ஆந்திர தேசத்துல காஞ்சி கருட சேவை பிரசித்தம். தமிழ்நாடுக்காரா வந்து சேவிக்கிறாளோ இல்லையாட்டம் காஞ்சி கருட சேவா, காஞ்சி கருட சேவா, கஞ்சின்னா காஞ்சிபுரம், எல்லாரும் ஓடுவா. காஞ்சி கருட சேவை சாலா பாகுంటుంది அப்படின்னு சொல்லி எல்லாம் ஓடுவா. அந்த மாதிரி காஞ்சிபுரம் கருட சேவையில எவ்வளோ நம்ம வர்ணனை பண்ணலாம். துரக விஹகராஜம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கருத்மான் வேதாத்மா விஹகேஸ்வரஹா யவனிகா மாயா ஜெகன்மோகினி, அந்த கருடனானவன் எம்பெருமானுக்கு எப்பொழுதும் அவன் வந்து கைங்கரியம் செஞ்சுட்டே இருக்கான், அஞ்சலி பத்தனாவே இருக்கிறான் சுவாமி தேசிகன். நம பன்னகனத்தாய வைகுண்ட வசவத்தினே ஸ்ருதி சிந்து சுதோத்பாத மந்தராய கருத்மதே கருடமகில வேத நீடாதிரூடம் துஷத்பீட நோத்கண்டித ஆகுண்ட வைகுண்ட பீடே கதஸ்கந்தமீடே ஸ்வனீடாகதி பிரீதருத்ராசு கீர்த்திஸ்தனாபோக காடோபகூட ஸ்பரத்கண்டகவ்ராத வேத வியதா வேப மானத்விஜ்வாதி பாகல்ப விஷ்பாரியமான ஸ்பட்டாவாட்டிகா ரத்தனோச்சிஷ்டடாராஜி நீராஜிதம் காந்தி கல்லூரி நீராஜிதம் ஜெயகருட சுபர்ண. அவன் சாட்சாத்து அவன் வந்து வேத புருஷனாவே இருக்கிறான். கருடனானவன் வேத புருஷனங்க. அப்பேற்பட்ட வேத வேதவேத்யா சாட்சாத் இந்த எம்பெருமான் தான். தன்னுடைய அந்த திருஹஸ்தத்துல எம்பெருமானுடைய திருவடிகளை தரித்து கொண்டு கருடன் அதோ எல்லாரும் சேவிங்கோ சேவிங்கோ. அந்த அனுபவம் காஞ்சிபுரத்துல அந்த கோபுர வாசல் கோபுர தரிசனம் இருக்கின்ற அதுக்காக எல்லாரும் ஓடுவா. அந்த சன்னதி வீதி முழுக்க முழுக்க ஒரு மண்ணல் கூட அங்க உள்ள போகாது, எள்ளளவு ஒண்ணுமே போ. அது சேவை, தொண்டையாச்சார் சேவைன்னு சொல்லுவா. அவருக்கு பெருமாள் அந்த மாதிரி சேவை சாதிச்சாராம். காத்தா பின்னால ஒரு நாலு மணிக்கு ராத்திரி நிறைய பேர் அங்கேயே படுத்துட்டுருவா. எவ்வளோ எவ்வளோ கஷ்டம், ராத்திரி தூக்கம் இருக்காது. ஆனா எம்பெருமானை சேவிக்கணும். அந்த எம்பெருமானை சேவித்தாலே நமக்கு போக இந்த ஜென்ம தன்யமாகும் சொல்லி பல பேர்கள் பல கஷ்டங்கள் படுத்தி எம்பெருமானை சேவிப்பதற்காக வராளே. அந்த நாலு மணி அளவில வாகன மண்டபத்துல ஆர்த்தியாய் அந்த எம்பெருமானை எழுந்தருளி அந்த கோபுரம் அது வாசல்ல அப்படி வரும்பொழுது, ஆஹா இந்த வரதன் இப்பேற்பட்டவன் கருத்மான் மேல கருத்மான் மேல அதிரோகித்து எம்பெருமான் சேவை சாதிக்கிறாரேன்னு சொல்லி எல்லாரும் சேவிக்கிறார். அப்படி மின்னவரா காஞ்சிபுரத்துல அப்படியே டக்கு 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 பெருமாள் எழுதிட்டே இருப்பார். இப்படி தூக்குறது இப்படி ஆட்டுறதெல்லாம் அங்க ஒண்ணுமே இருக்காது. அவ்வளோ நன்னா அங்க சேவை சாதிப்பார். அப்படி வந்த உடனே அந்த ஆயிரங்கால் மண்டபத்துல வந்த உடனே ஒரு கொடையான இப்பேற்பட்ட ஒரு பதினெட்டு ஜான் இருபது ஜான் இருபத்தி ரெண்டு ஜான் அப்படி தூக்கி அந்த மாதிரி கொடையை வைப்பா. இந்த ரெண்டு கொடையும் வைப்ப ஒரு ஆனந்தம், எம்பெருமானுக்கே ஆனந்தமா தூக்கி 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 போடுவா. அந்த அர்ச்சகர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு பிடிப்பா. கொஞ்சம் விழுந்தா கெட்ட பேரு. அவளுடைய மனசுல எவ்வளவு ஒரு சாஞ்சல் இருக்கும். அர்ச்சகத்துவமானது சுலபம் அல்ல, அர்ச்சக கைங்கரியம் சுலபமே இல்லை. எவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணணும். நமக்கு பாக்கிறதுக்கு அவள்லாம் ஆஹா ஆஹான்னு சொல்றோம். ஆனா அவ உள்ளுக்குள்ள எவ்வளவு டென்ஷனோட டென்ஷனோட இருப்பான்றது நான் நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அப்படி அந்த எம்பெருமானை சேவிச்சு அங்கேருந்து டிக்கு டக்கு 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 பெருமாள் எழுற. அப்படி ஏழி அங்க தேசிகன் சன்னதிக்கு வந்து தூப்புலுக்கு பெருமாள் எழுறாரு. அந்த அனுபவம் யாருக்கு கிடைக்கும்? சர்வஸ்வத்தையும் அந்த பெருமாள் தேசிகனுக்கு அங்கேருந்து மரியாதை ஆறுது. பெரிய மாலையை சமர்ப்பிக்கிறார். அர்ச்சகர்கள் அங்க வந்து பரோக் சுவாமி பரோக் அருளப்பாடுன்னு சொல்லி அந்த தூப்புல் நிகமாந்த மகாதேசிகனுக்கு அந்த பெரிய மாலையை சாத்தி ஸ்ரீஷடாரியை சமர்ப்பித்த பிற்பாடு சுவாமி தேசிகனும் அவ்வளவு உபகாரங்களை எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கிறார்.
அதெல்லாம் கண்டு கழிக்க வேண்டாம். பெருமை தொட்டையாச்சார சேவை இந்த சேவை இல்ல, சுவாமி தேசிகன் தூப்புலுக்கு பெருமாள் ஏழ்ற சன்னிவேசம் இருக்கின்றதே, அது நம்மளால் வர்ணிக்கவே முடியாது. அந்த மாதிரி தன்னுடைய ஒரு அதாவது அந்த கொடையும் கொடுத்துட்டு பெருமாள் அந்த அது என்ன சொல்லுவா, அங்கேருந்து பின்னாலேயே ஏழ்ற, அப்படி திரும்பி ஏழாம இல்லையோ ஏழமாட்ட. அந்த பக்தனானவன் நமக்காக சர்வஸ்த நாஸ்தி பித்ரார்ஜிதம் கிஞ்சிது நமயா கிஞ்சிதார்ஜிதம் அஸ்திமே ஹஸ்தி சைலாக்ரே வஸ்து பைதாவகம் தனம் சொல்லி அவ்வளவு ஒரு வைராக்கியத்தோட இருந்த அந்த எம்பெரு அந்த அதாவது வேதாந்த தேசிகனுக்கு எம்பெருமான் அனுகிரகம் பண்றாரே, அப்படி பின்னாலேயே அப்படி சொல்றாரே. அதாவது ஆஹ் பக்தனை விடக்கூடாது. அந்த இது எம்பெருமானுக்கும் இருக்கிறதா. இப்பேற்பட்ட அந்த கருட வாகனம் அதுதான் துரக விஹகராஜ செந்தன. அந்த பல்லாக்குல ஏழுனாலும் அழகா இருப்பான், குதிரை வாகனத்துல ஏழுனாலும் அழகா இருப்பான், எல்லா வாகனத்துல. ஆனா கருட வாகனத்துல அவனுக்கு ஒரு ஆனந்தம் ஏற்படும். அப்பேற்பட்ட ஒரு ஆனந்தத்தை நாம் வந்து ஒரு கண்கள் ரெண்டு கண்கள் இல்ல, பல கண்கள் ஒன்று எல்லாத்து காட்டிலும் மனசு என்கிற கண்களாலே எம்பெருமானை சேவிக்கணும். அதுதான் எங்கிருந்தாலும் இன்றைய தினம் காஞ்சிபுரத்துல கருட சேவை, எம்பெருமான் இப்படி எழுந்தருடுவான், இப்படி இருப்பான் நம்ம பாவித்தாலே போறோம். நாம்.